முன்னாள் அமைச்சர் Keheliya Rambukwellawin மகன் Ramith Rambukwella கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு விசாரணை ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் Keheliya Rambukwella தொடர்பான வழக்கொன்றிலே சந்தேக நபராக அவரது மகனும் முன்னாள் கிரிக்கெட் வீரருமான Ramith Rambukwella லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அழைப்பின் பேரிலே இன்று காலை விசாரணைக்காக முன்னிலையாகி இருந்தார். இந்த நிலையிலே அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து அவரை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து அவரை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இதேவேளை முன்னாள் அமைச்சர் Keheliya Rambukwella கடந்த ஏழாம் தேதி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருந்தார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்த நிலையில் அவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தது. இதன்போது மீளவும் அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இன்றைய தினம் அவரது மகன் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் Keheliya Rambukwellawin மனைவி, மகன் மற்றும் மகளின் பெயரில் பராமரிக்கப்படும் சந்தேகத்துக்கிடமான வங்கிக் கணக்குகள் குறித்து மத்திய வங்கி மூலம் சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.